நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவை நம்ம எங்கே முடித்தோம் ஞாபகம் இருக்கா? அரசர் தளிச்சேரி பெண்டுகளோட வீட்டில் தங்கறதுக்காக இருந்தார். அவங்களிடம் தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம் என்ற கதையை சொல்லலாம், அவங்க கிட்ட சொல்லி அவங்க அந்த கதைக்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலான்னு அரசர் யோசிச்சார். இதோட தான் போன பாட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். அந்த ஓலை கூடாரத்திற்குள் அவருக்கு சிறப்பான உணவு வருது. ராஜேந்திர சோழன் திருவள்ளத்தில் இருக்கிறான். திருவள்ளம் தாண்டித்தான் நாரத்தை மலைக்கு போக வேண்டும். ஒருவேளை இந்த செய்தி கேள்விப்பட்டு ராஜேந்திரன் நாரத்தை மலைக்கு போயிருப்பானோ? உணவு உண்ட பிறகு ராஜேந்திரனை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று நினைத்து கொள்றார். ஆனா உணவு உண்ட பிறகு அவருக்கு தூக்கம் வருது. ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், வயதாகிவிட்டது என்று பஞ்சவன் மாதேவி சொன்னது நினைவுக்கு வருது. அவர் கண்கள் படுப்பதற்கான கட்டிலை தேடுது. ஆட்கள் பரபரக்கிறாங்க. மரப்பலகைகளை கொண்டு வந்து கற்களுக்கு நடுவே போட்டு அதன் மீது பஞ்சனை விரித்து அசையாது இருக்கிறதா என்று சோதிக்கிறாங்க. சோதனை செய்த பிறகு தலையணை போடுறாங்க. நீண்ட விசிறிகளோடு இரண்டு வீரர்கள் வராங்க. மெய்க்காவல் படை சுற்றிமுற்றி பார்த்த பிறகு விசிறிகளை வீசுபவரை அருகே அனுப்ப அரசர் மெல்ல எழுந்து கட்டில்ல அமர்ந்து கொள்றார். தாம்பூலம் தரிக்கிறார். சாய்ந்து கொண்டு கண்ணுக்கு தெரிந்த புல்வெளியை அஸ்திவாரம் தோண்டப்படும் அந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கார். கண்கள் சுழலுது. மெல்ல படுக்கையில சாயறார். அவர் மீது வெள்ளை நிற பட்டை ஒன்று போர்த்துறாங்க. விசிறியால மெல்ல விசிறாங்க. இரண்டு நாள் முன்பு மழை பெய்து குளிர்ந்திருந்தபடியால காற்றும் குளிராக இருக்கு. வெயில் மிதமாக இருக்கு. சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் உறங்க துவங்குறார். மெய்க்காவல் வீரர்கள் பரபரத்து குதிரைகளை அப்புறப்படுத்துறாங்க. கனைப்பு சத்தம் கேட்க வேண்டாம் என்பதால விலக சொல்றாங்க. தொலைவே வேலை செய்யும் தொழிலாளர்களை சற்று அமைதியாயிருங்கள் என்று சைகை செய்யறாங்க. அங்கே அமைதியாய் துரிதமாக வேலை நடக்க துவங்குது. நிசம்பசூதினியின் பிரசாதங்கள் நார்த்தாமலை நோக்கி போய்விட்டனவா என்று இன்னொரு முறை விசாரித்து பஞ்சவன் மாதேவி உறுதிப்படுத்திக் கொள்றாங்க. யார் அனுப்பினார்கள், எவர் மூலம் போயிருக்கிறது என்பதை கேட்டு மனதில் நிறுத்தி கொள்றாங்க. இன்று இரவுக்குள் போய்விடுவார்கள் அல்லவா, குதிரை சரியாக இருக்கிறதா என்றும் விசாரிக்கிறாங்க. குதிரை கிளம்பி ஒரு நாழிகையாகிவிட்டதம்மா. திருவள்ளத்தில் குதிரையை மாற்றிக்கொள்கிறார்கள். நிற்காது பயணப்பட்டால் நடுநிசியில் போய் சேர்ந்து விடுவார்கள். முன்னரே விளக்கேற்றும்படி சொல்லியிருக்கலாம். சதாசிவாச்சாரியும் அங்கு விளக்கேற்றியிருப்பாரம்மா, எல்லோருக்கும் தெரிந்த வழக்கம்தானே என்று அவளுக்கு சொல்ல சமாதானமாகறாங்க. அரண்மனைக்கு திரும்பி பட்ட மகிழ்ச்சிகளுக்கு அரசருக்கு சொன்ன விஷயங்களை தெரிவித்து தன்னுடைய இருப்பிடம் போய் பழமர் நேரியில கரையேறிய நக்கன் ராஜராஜியை வர சொல்லி ஆள் அனுப்புறாங்க. ராஜராஜி யாருன்னு ஞாபகம் இருக்காங்க? உடையார் நாவல் தொடங்குவதிலே முதல் அத்தியாயத்திலே வரும் கதாபாத்திரம் தான் ராஜராஜி. அந்த வெள்ளத்தில் சிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம பிரம்மராயர் காப்பாற்றுவார் அல்லவா, அந்த பெண் தான். அவங்கள வர சொல்லி ஆள் அனுப்புறாங்க. ஒரு முறை குளத்துல குளித்தா தேவலாம் போல் இருக்கு. ஊதர் காத்து அடித்ததால வெந்நீரில் குளிக்கலாமா அல்லது தண்ணீரில் குளிக்கலாமா என்று யோசிக்கிறாங்க. அதிகாரிச்சு முத்தான புன்னங்கையோடு கலந்து ஆலோசிக்கிறாங்க. மேல் மாடத்து முற்றத்தில் பெரிய தொட்டியில் நீர் இறைத்து வைத்திருக்கிறேன் அம்மா. காலையிலிருந்து சூரிய கதிர்பட்டு தண்ணீர் வெதுவெதுப்பாக இருக்கிறது. குடந்தை வைத்தியர்கள் கொடுத்த மூலிகை பொருட்களையும் கலந்து வைத்திருக்கிறேன் என்று முத்தான புன்னங்கை பஞ்சவன் மாதேவியிடம் சொல்றாங்க. யாருக்காக தயார் செய்தது? பஞ்சவன் மாதேவி முத்தான புன்னங்கையிடம் விசாரிக்கிறாங்க. பட்ட மகிழ்ச்சியார் மாலை நேரம் ஒரு முறை குளிக்கிறார். இன்று அரசர் வருவாரோ என்று எண்ணம் அவருக்கு. அதனால் குளித்துவிட்டு நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும் என்று எண்ணியிருந்தார். வரவில்லை என்றதும் குளிக்க போகவில்லை, தூங்க போய்விட்டார். அப்படியெல்லாம் திட்டவட்டமாக அரசரை பற்றி ஒரு காலும் அனுமானிக்க முடியாது என்று பஞ்சவன் மாதேவி பட்ட மகிழ்ச்சியை பற்றி அலுப்போடு சொல்றாங்க. ராஜராஜி வந்துவிட்டா அவளிடம் தளிச்சேரி பெண்டுகளின் குடியிருப்புக்கு போக உடனே உத்தரவிட வேண்டும், அவளுக்கு தனி வீடு ஒதுக்கும்படி ஓலை எழுத வேண்டும் என்று யோசிச்சுட்டு ஓலை நறுக்க எடுத்துக்கொண்டு சாவூர் பரஞ்சோதிக்கு விலாசமிட்டு நக்கன் காஞ்சி ராஜராஜிக்கு உடனடியாக ஒரு தனி வீடு ஒதுக்கவும் என்று எழுதி தன் முத்திரையிட்டு கையொப்பமும் இடுறாங்க பஞ்சவன் மாதேவி. ஒரு சிறு பையில இருபது கழஞ்சிகள் போட்டு இருக்க கட்டுறாங்க. முத்துமணியும் தங்கமணியும் கோர்த்த ஒரு மாலையை எடுத்து கையில வச்சு கொள்றாங்க. அதிகாரிச்சு முத்தான பொன்னங்கையோடு நடந்து திறந்த வெளி முற்றத்துல போய் குளிக்க துவங்குறாங்க பஞ்சவன் மாதேவி. குளித்து முடித்து வந்ததும் தலை உலர்ந்ததும் பஞ்சவன் மாதேவி சாப்பிட உட்கார்றாங்க. சாப்பிட கை கழுவியதும் வெற்றிலை போட்டுக்கொள்றாங்க. ராஜராஜி உள்ளே வியர்க்க விறுவிறுக்க நுழையறா. மண்டியிட்டு பஞ்சவன் மாதேவியை வணங்குறா. எல்லா சித்திரங்களையும் சிற்பிகளிடம் கொடுத்து விட்டேனம்மா, தஞ்சை முழுவதையும் சுற்றி பார்த்து விட்டேன். இனி எங்கே தங்குவதென்று நானே கேட்கும் நேரத்தில் நீங்கள் ஆள் அனுப்பி விட்டீர்கள். நான் எங்கு தங்க வேண்டும் அம்மா என்று பணிவாக கேட்கிறா. தளிச்சேரி பெண்டுகள் குடியிருப்புக்கு அவளை அழைத்து போவதாக உத்தரவிடப்பட்டதாக பஞ்சவன் மாதேவி சொல்ல சரி என்று தலையசைக்கிறா. அருகே அழைத்து தான் சாவூர் பரஞ்சோதிக்கு எழுதிய ஓலை நெருக்க அவளிடம் நீற்றா. யாரம்மா இந்த சாவூர் பரஞ்சோதி என்று ராஜராஜி விசாரிக்கிறா. முத்தான பொன்னங்க ராஜராஜிக்கு பதில் சொல்றா. சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் சாவூர் பரஞ்சோதியை கோவிலுக்கு ஊழியம் செய்ய வரும் தளிச்சேரி பெண்டுகளுக்கு காவலாய் நியமித்திருக்கிறார். சாவூர் பரஞ்சோதி மிகப்பெரிய வீரன், நல்லவருக்கு நல்லவன், கெட்டவனுக்கு மிக மோசமானவன். முப்பது நாற்பது பேரை தனித்திருந்து வீழ்த்தக்கூடிய வல்லமையுடையவன். அதே சமயத்தில் ஒழுக்க சீலன், மிக மிருதுவானவன். அவன் யவனர் குலத்தை சேர்ந்தவன். வடக்கே வெகு தூரத்திலிருந்து மரக்களத்திலிருந்து வந்த யவனருக்கும் கங்கதேசத்து அழகிய பெண்ணுக்கும் மகனாய் பிறந்தவன். அந்த யவனர் சிறு வயதிலேயே இவனுக்கு போர் பயிற்சியை பலதும் அளித்து பிறகு நாடு திரும்பினாராம். அவர் தாய் ஒரு தேவரடியார், நாட்டிய மங்கை. அதனால் அந்த யவனரான சாவூர் பரஞ்சோதிக்கு தேவரடியார்கள் மீதும் பொதுவாக பெண்கள் மீதும் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. அவர் தாயின் வேண்டுகோளின்படி திருமணம் செய்து கொள்ளாமல் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதையே தன் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருக்கிறார். சாவூர் பரஞ்சோதி இப்போது ஊரில் இல்லை. ஆனால் வெகு விரைவில் வந்து பதவியை ஏற்றுக்கொள்வார் என்றும் கோவிலுக்காக வரும் பெண்டுகள் மீது ஒரு சிறு தூசும் படாது பாதுகாப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. சாவூர் பரஞ்சோதி எங்கே போயிருக்கிறார்? குடந்தைக்கா என்று ராஜராஜி வினவ, இல்லை, கங்க தேசத்திற்கு. ஏன்? அவனுடைய தாய் மரண தருவாயில் இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. நல்ல குதிரை ஏறி விரைவாக கிளம்பிவிட்டான். இரண்டே நாளில் கொல்லாபுரத்தை அடைந்து விட்டான். இவர் வருகைக்காகவே காத்து கொண்டிருந்த தாய் இரண்டு நாட்கள் இவரோடு பேசி சிரித்தபடி இருந்துவிட்டு இவர் மடியிலேயே நிம்மதியாக உயிர் துறந்தாராம். கொல்லாபுரத்திலிருந்து தாய்க்கு வேண்டிய ஈம கடன்களை செய்துவிட்டு தான தர்மங்களை வழங்கிவிட்டு அவர் தஞ்சை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இன்று மாலை வரை சாவூர் பரஞ்சோதி வரவில்லை. இப்போது வந்திருக்கக்கூடும். அவன் வராது இருந்தாலும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஓலையை அவனுடைய உதவியாட்கள் பெற்று உனக்கு வேண்டுவன செய்வார்கள். முத்தான புன்னங்கை பேசி முடித்ததும் பஞ்சவன் மாதேவி எழுந்திருக்கிறாங்க.
ராஜராஜி, போய் வா. நானோ ராஜேந்திர சோழனோ உடையார் ராஜராஜரோ முக்கியமில்லை, சோழ தேசம் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வை. மன்னர் செய்கின்ற மகத்தான பணிக்கு உன்னை ஈடுபடுத்திக் கொள். வெறுமே காஞ்சிபுரத்தையே கனவு கண்டு கொண்டிருக்காதே. காஞ்சிபுரம் ஆயிரம் வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட நகரம். நகரமென்றால் அது காஞ்சிபுரம் தான் என்று வழங்கப்படும் அளவிற்கு பழமையான நகரம். அங்குள்ள சௌகரியங்கள் இங்கு கிடைக்காது போகும். இந்த புது குடியிருப்பில் நீ நினைத்தவை நடக்காமல் போகும். சில மாதங்கள் பொறுத்துக்கொள். மிக விரைவில் மிக விரைவில் எல்லாவித வசதிகளும் அந்த தேவரடியார் குடியிருப்பில் ஏற்படும். கோவில் கட்டுவதில் ராஜேந்திரனுக்கும் அரசருக்கும் இடையே அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் அவர்கள் தந்தையும் மகனும் ஆவார்கள். ஒருவர் மீது ஒருவர் சொல்லற்கரிய பாசத்தை வைத்திருப்பவர்கள். அந்த பாச மிகுதியாலேயே ஒரு உரிமை எடுத்துக்கொண்டு வெறுமே சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் என்றும் எனக்கு தோன்றுகிறது. அதை நீ பெரிதுபடுத்தி விடாதே. ஒருவேளை ராஜேந்திரன் ஏதேனும் கோபமடைந்தால் அவர் கோபத்தை குறைக்கின்ற வழியை பார் என்று பஞ்சவன்மாதேவி சொல்ல, சரியம்மா, நீங்கள் சொன்னபடி என்ன வசதி இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு அந்த தளிச்சேரி பெண்டுகள் கூட்டத்தில் இன்னும் சுமூகமாக ஒரு நிலை நிலவ நான் ஏற்பாடு செய்கிறேன். கோவில் வரைபடத்தின் மாதிரியை நான் எடுத்து போக வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏதோ கோவில் கட்டுகிறாராம் என்றுதான் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மனிதரையும் யானையையும் நிற்க வைத்து அதற்கருகே விமானம் வரைந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விமானம் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டுமென்றால் அந்த ஓவியம் முக்கியம் என்று கருதுகிறேன். நான் மூன்று ஓவியங்கள் வைத்திருக்கிறேன். அது பெருந்தச்சரின் சொத்தல்ல, எனக்காக அங்குள்ள ஓவியர்கள் வரைந்து கொடுத்தது. உங்களுக்காக ஒன்று எடுத்து வந்திருக்கிறேன். இதை அரண்மனையில் மாட்டி வையுங்கள். பட்டமகிஷியும் மற்றவரும் இதை தெரிந்து கொள்ளட்டும். அவள் வெளியே போய் வாசலில் வைத்திருந்த நீண்ட சுருளை கொண்டு வந்து பஞ்சவன்மாதேவியின் கையில கொடுக்கிறா. பஞ்சவன்மாதேவி அதை பிரித்து பார்க்கிறாங்க. மிக உயரமான விமானம், கீழே யானை, அதற்கு கீழே ஆணும் பெண்ணுமாய் இரண்டு உருவங்கள் நின்றிருந்தன. அதை பார்க்கும்போது விமானத்தின் பிரம்மாண்டம் புரியுது. நீ சொன்னது சரி, இப்படி ஒரு சித்திரம் அரண்மனையிலும் இருக்க வேண்டும். இன்னொன்று நீ எடுத்து போகிறாய். மூன்றாவது சித்திரம் யாருக்காக? பஞ்சவன்மாதேவி யோசித்து விழி உயர்த்த அவள் விழி உயர்வை ராஜராஜி புரிந்து கொள்றா. அம்மா, மூன்றாவது ஓவியம் ராஜேந்திரருக்கு கொடுத்தால் என்ன? மிருதுவாக கேட்கிறா. அவள் கேட்ட விதமும் குரல் அசைவும் பஞ்சவன் மாதேவிக்கு பிடிச்சிருக்கு. நல்லது, உன் நடவடிக்கைகள் அற்புதமாக இருக்கின்றன ராஜராஜி. நீ ராஜேந்திர சோழனின் உளவாளியாக இருக்க எல்லா தகுதியையும் பெற்றிருக்கிறாய். இதுவரை நான் என்ன தெரிந்து கொண்டேன் என்றால், நீ இதுவரை ராஜேந்திரனை நேரில் சந்தித்ததில்லை என்பதுதான். அது சரியா என்று பஞ்சவன் மாதேவி கேள்வி கேட்கிறாங்க. பாருங்க, ராஜேந்திரரையே பார்க்கல, ஆனா ராஜேந்திரருக்காக ஒற்றர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ராஜராஜி. சந்திக்க நினைத்திருந்தால் அது பெரிய விஷயம் அல்ல அம்மா. ஆனால் சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. என் வருகை அவருக்கு தெரிந்துவிட்டது. நான் இங்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கட்டளையும் எனக்கு இருக்கிறது. உங்களை வேவு பார்க்க அவர் என்னை அனுப்பவில்லை. உங்களுக்கும் மன்னருக்கும் இடையில் நுழைகின்ற எண்ணம் நெல்முனையளவும் அவருக்கு கிடையாது. உங்களை அவர் பெரிதும் மதிக்கிறார் அம்மா. சக்கரவர்த்தியின் பல சுமைகளை நீங்கள் வாங்கிக் கொள்கிறீர்கள் என்பதை அவர் நன்கு புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பிரம்மராயர் மீது கோபம் இருக்கிறது. ஆனால் அருண்மொழி பட்டனுக்காக அதை விழுங்கிக் கொள்கிறார். அவருக்கு அந்தணர்கள் மீது கடும் கோபம் இருக்கிறது. பிரம்மராயரையும் மீறி அந்தணர்கள் செயல்படுவதாக நினைக்கிறார். அது ஒரு தனிக்குழுவாக இந்த சோழ தேசத்திற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்று விலகி கொண்டு அதே நேரத்தில் எல்லா வளங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறார் என்று ராஜராஜி சொல்லி முடிக்க, அடேயப்பா, சோழ அரசியல் தலைக்கோழிகளிடம் சிக்கியிருக்கிறது என்று பிரம்மராயர் கவலைப்படுவது சரிதான். பெண்கள் ஆட ஆரம்பித்து விட்டார்கள் என்று அவர் அடிக்கடி புலம்புகிறாராம். அதிகாரிச்சி முத்தான புன்னங்கையை பார்த்தால் அவருக்கு கோபம் வருகிறதாம். இன்னுமா இருக்கிறாய் என்று கேட்கிறாராம். என்றேனும் நீ பிரம்மராயரை சந்தித்தால் அநேகமாக வாள் உருவி உன்னை கண்டந்துண்டமாக வெட்டி போட்டு விடுவார் என்று பஞ்சவன் மாதேவி சொல்ல, அது அவ்வளவு எளிதல்லாமா? என்னை வெட்டுவதாக இருந்தால் எனக்கு ஒரு வாளை கொடுத்துவிட்டு வெட்டு என்று சொல்லுவேன். போர் பயிற்சியும் உனக்கு தெரியுமா? தற்காப்பு பயிற்சி தெரியும். எங்கு கற்றாய்? புத்த பிட்சிகளிடம். எப்போது? காஞ்சிபுரத்தில். புத்த பிட்சிகள் போர் பயிற்சி தருகிறார்களா? இல்லை அம்மா, தற்காப்பு பயிற்சி தருகிறார்கள். சாதுவான ஒரு புத்த பிட்சுவை எவரும் அடித்து வீழ்த்த முடியாது. அந்த அடியை தடுப்பது எப்படி என்றும் எப்படி அடித்தால் எதிரி சாய்வான் என்றும் தெரியும். எங்களுக்கு ஆறு மாத காலம் ஒரு புத்த பிட்சு இதை போதித்தார். நடனமாடுபவர்களுக்கு தற்காப்பு கலை வெகு நன்றாக வரும் என்று சொல்லி எளிமையாக கற்றுக் கொடுத்தார். கோபமில்லாமல் இருந்தால் பலமாக தாக்கலாம், தாக்குதலை தடுக்கலாம் என்பதுதான் இதன் முதல் பாடம். ராஜராஜி, உன்னை காஞ்சிபுரத்திலிருந்து இங்கு வரவழைத்தது பிசகுதான். இல்லை தாயே, நீங்கள் வரவழைக்கவில்லை, ராஜேந்திரர் கட்டளையால் வந்தேன். என்ன, ராஜேந்திரர் என்றால் உனக்கும் மயக்கமா? அப்படி இல்லை தாயே, நீங்கள் வேறு விதமாக கேள்வி கேட்கிறீர்கள். நான் தேவரடியார் என்பதால் அவரோடு நான் சல்லாபித்திருப்பேனோ என்று சந்தேகப்படுகிறீர்கள். என் தாயும் என் பாட்டியும் என் சித்தியும் தேவரடியாக இருந்து பல வேதனைகளை அனுபவித்திருக்கிறார்கள். காஞ்சிபுரத்தில் உள்ள அந்தணர்களும் வைசீகர்களாலும் பல்வேறு வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களை தட்டி கேட்க சரியான அமைப்பு இல்லாமல் இருந்தது. காஞ்சிபுரத்தில் உள்ள புத்த பிட்சிகள் இதை தட்டி கேட்டார்கள். நீங்கள் செய்வது தவறு என்று சுட்டி காட்டினார்கள். மறுத்து எகிரிய ஒரு அந்தண கும்பலை சில புத்த பிட்சிகள் சேர்ந்து அடித்து துவைத்தார்கள். அப்போதுதான் புத்த பிட்சிகளின் வலிமை எனக்கு புரிந்தது. என்னை போன்று பதினோரு பெண்கள் சேர்ந்து புத்த பிட்சிகளுக்கு அருகே போய் பாடம் சொல்லி தரும்படி கேட்டுக்கொண்டோம். அவர்களும் பயிற்றுவித்தார்கள். எதற்காக? புத்த மதத்திற்கு மாற வேண்டுமென்றா? சைவத்தை உதற வேண்டுமென்றா? இல்லை அம்மா, புத்த பிட்சிகள் ஒரு காலம் அப்படி கேட்கவில்லை. சமணர்கள் அப்படி கேட்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் புத்த பிட்சிகள் வேறு மாதிரி. புத்தரை புரிந்து கொண்டு புத்த பிட்சி ஆவதுதான் நல்லதே தவிர வெறுமே கட்டி இழுப்பதால் எந்த லாபமும் இல்லை. கும்பல் சேர்ப்பதால் ஒரு மதம் எந்த விதத்திலும் உயர்வாகி விடாது என்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். நீ சைவமாகவே இரு, ஆனால் பௌத்தர்களை துன்புறுத்தாதே. பௌத்தம் ஒரு பெரிய விஷயம். புத்தர் அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. கடவுளே புத்த அவதாரம் எடுத்து வந்தார்கள் என்றும் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அதை கதையாகவும் சொல்கிறார்கள். அப்படியா? ஆச்சரியமாக பஞ்சவன் மாதேவி கேள்வி கேட்கிறாங்க. ஆமாம் அம்மா, புத்தர் ஜாதக கதைகள் என்று ஒன்று உண்டு. புத்தர் பல நூறு பிறவிகள் எடுத்து பல நூறு உயிர்களாக வாழ்ந்திருக்கிறார் என்று அந்த ஜாதக கதைகளில் சொல்லப்படுகிறது. அப்படியா? அதில் ஒரு கதையை சொல்லேன் என்று பஞ்சவன் மாதேவி கேட்க, பஞ்சவன் மாதேவி அமர்ந்திருந்த பஞ்சனையிலேயே ராஜராஜியும் அமர்ந்து கொள்றா. மற்ற செடிகள் மெல்ல விழி உயர்த்துறாங்க. அது பற்றிலாம் கவலைப்படாம ராஜராஜி பேச துவங்குறா. அது என்ன கதை அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.